Guys, 2024 tnpsc exam கேட்கப்பட்ட polity ரிலேட்டடான 50 கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி 1872 பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றது. Option A Sripad Banerjee, option B Keshav Chandra Sen, option C Raja Ram மோகன் Roy, option D Ishwar Chandra Vidyasagar. பூர்வீக திருமண சட்டத்தை யாரோட முயற்சியை எடுத்துக்கொண்டது? ஆன்சர் வந்து என்னன்னா option B Keshav Chandra Sen. Next question, India மதச்சார்பற்ற நாடு என்று கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? ஆப்ஷன் ஏ அனைத்து மதத்தினருக்கும் அரசாங்க வேலை, ஆப்ஷன் பி மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு, ஆப்ஷன் சி பல்வேறு மதத்தினை சார்ந்த மக்கள் இந்தியாவில் வசிக்கின்றனர், ஆப்ஷன் டி மதம் என்பது அரசியலிருந்து இருந்து பிரித்து வைக்கப்படும். இந்தியா மதச்சார்பற்ற நாடு கூறுவதற்கு முக்கிய காரணம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றை அவற்றின் அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. அசோக் மேத்தா குழு, GBK Rao குழு, LM Singhvi குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு வந்து 1977, 1977. GBK Rao குழு வந்து 1985, LM Singhvi குழு வந்து 1986, பல்வந்த் ராய் மேத்தா குழு வந்து 1957. அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் வரணும். ரெண்டாவது அசோக் மேத்தா குழு, மூணாவது GBK Rao குழு, நாலாவது வந்து LM Singhvi குழு. அப்போ ஆப்ஷன் ஆன்சர் வந்து என்னன்னா 4123, 4123 ஆப்ஷன் ஏ. அப்போ option A is the right answer. Next question, பின்வருவன மாநிலங்களில் பின்வருவனவற்றில் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை? மாநிலங்களில் பின்வருவனவற்றில் எது நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை? ஆப்ஷன் ஏ குற்றவியல் நீதிமன்றங்கள், ஆப்ஷன் பி நுகர்வோர் நீதிமன்றங்கள், ஆப்ஷன் சி குடிமை நீதிமன்றங்கள், ஆப்ஷன் டி வருவாய் நீதிமன்றங்கள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி நுகர்வோர் நீதிமன்றங்கள் வந்து துணை நீதிமன்றங்கள் கீழ் வருவதில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது அட்டவணையை பற்றி கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது எவை சரியானவை? ஆப்ஷன் ஏ ஒன்பதாவது அட்டை நமது அரசியலமைப்பு சாசனத்தின் அசாதாரண அம்சம். ஒன்பதாவது அட்டவணையில் கிட்டத்தட்ட 300 சட்டங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அரசியலமைப்பு சட்ட விதி 39 படி ஒன்பதாவது அட்டவணையில் உள்ள அனைத்து சட்டங்களும் நீதி புலனாய்வுக்கு உட்படாது. ஆப்ஷன் டி அடிப்படை உரிமை மற்றும் மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புலனாய்வுக்கு உட்படாது. இந்த நாலு இதுல எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி இது மட்டும் தவறு, மற்ற மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், 2010 திருத்தப்பட்ட 1959ஆம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டாஸுக்கு வாக்களிக்கும் உரிமையை அளிக்கிறது. ஆப்ஷன் ஏ அனைத்து இந்திய குடிமக்களுக்கும், ஆப்ஷன் பி பிற நாடுகளிலிருந்து குடியேறியவர்கள், ஆப்ஷன் சி இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட, ஆப்ஷன் டி வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர். 2010 திருத்தப்பட்ட 1959ஆம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு வாக்குரிமை வழங்குறதை பற்றி தான் இந்த திருத்த சட்டம் கூறுது 2010. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா என முடிவு செய்வது யார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி ராஜ்யசபாவின் தலைவர், ஆப்ஷன் சி சபாநாயகர், ஆப்ஷன் டி ராஜ்யசபாவின் துணைத் தலைவர்.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி சபாநாயகர் தான் நிதி மசோதாவை சாதாரண மசோதாவா டிசைட் பண்றாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் 360வது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் ஏ தேசிய அவசர நிலை, ஆப்ஷன் பி மாநில அவசர நிலை, ஆப்ஷன் சி நிதி அவசர நிலை, ஆப்ஷன் டி நீதித்துறை அவசர நிலை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி நிதி அவசர நிலை. தேசிய அவசர நிலை வந்து 352, மாநில அவசர நிலை வந்து 356. நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? ஆப்ஷன் ஏ பல்வந்த் மேத்தா குழு, ஆப்ஷன் பி எல்.எம். சிங்வி குழு, ஆப்ஷன் சி VR Rao குழு, ஆப்ஷன் டி PK Dhumal. சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்தது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி எல்.எம். சிங்வி குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வைக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வைத்த இந்திய தலைமை நீதிபதி? ஆப்ஷன் ஏ நீதிபதி KN Wanchoo, option B நீதிபதி எம் ஹிதயத்துல்லா, ஆப்ஷன் சி நீதிபதி YV Chandrachud, option D BP Sinha. குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி நீதிபதி ஹிதயத்துல்லா. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுகளுக்காக பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். ஆப்ஷன் ஏ பொதுக்கணக்கு குழு, ஆப்ஷன் பி மதிப்பீட்டு குழு, ஆப்ஷன் சி பொது கணக்கு துறைக்கான குழு, ஆப்ஷன் டி வரவு செலவு திட்டக்குழு. இந்திய அரசு செலவுகளுக்காக பாராளுமன்றத்தில் நிதிகளை ஆய்வு செய்வது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ பொது கணக்கு குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. மவுண்ட்பேட்டன் இந்த பிரிவு திட்டத்தினை ஜூன் 2 1947 வகுத்தார். 1947ஆம் ஆண்டு சட்டம் இரண்டு நாடுகளை இரண்டு சுதந்திர நாடுகளாக உருவாக்க வழி செய்தது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி 1 2 3 மூணுமே சரிதான். இந்த மூணுமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1951ஆம் ஆண்டு ஜமீன்தாரி ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு யாது? ஆப்ஷன் ஏ நில சீர்திருத்தங்கள் வெற்றி, அதன் நடவடிக்கைகள் நில பயன்பாட்டு செயல்திறனை மேம்படுத்தும், விவசாயிகள் நிலையை மேம்படுத்துகிறது, குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டத்தின் விளைவு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி குத்தகைதாரர் மற்றும் பங்குதாரர்கள் 62 லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காண்க. Article 16 subsection 4, article 17, article 18A, article 344. பிற்படுத்த OBC பிற்படுத்த வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஆர்டிகல் 16(4). ஆர்டிகல் 16 வந்து என்ன சொல்றதுன்னா பொது வேலைவாய்ப்பில் வந்து சம உரிமையை கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுலயுமே சப்செக்ஷன்ல ஓபிசிக்கு எஸ்சிஎஸ்டிக்கு தனி பிரிவா, ஓபிசிக்கு அப்புறம் இடபிள்யூஎஸ்க்கு இப்படின்னு தனியாக ரிசர்வேஷன் வந்து கொடுக்கலான்றதை மென்ஷன் பண்ணி அதுல ஓபிசிக்கு 16 சப்செக்ஷன் 4, நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய, பொருளியல், அரசியல், நீதித்துறை நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறைவன்மையை பயனர எய்தி பாதுகாத்து மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயல வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பிரிவு 38, பிரிவு 15, பிரிவு 16, பிரிவு 40. அரசு மக்களுக்கு இந்த இதெல்லாம் செய்யணும் அப்படின்றத வலியுறுத்தும் சட்டப்பிரிவு. சமூக சமுதாய சார்ந்த கடமைகள் செய்யணும். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ பிரிவு 38. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி எனும் கருத்தாக்கத்தை சரியாக விளக்கும் கூற்றுகளை தேர்ந்தெடுக்க. சட்டத்தின் ஆட்சி சட்டத்தை அரசியலிருந்து மீட்டெடுப்பது. சட்டத்தின் ஆட்சி என்பது அரசுகளுக்கு வெவ்வேறு குழுக்களை வெவ்வேறு சட்டங்களை இயற்றுவது. சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் ஆட்சி என்பது இறைவழி கோட்பாட்டை முன்வைத்து செயல்படுவதாகும். இந்த நாலுல சரியானது எதுன்னு கேட்கலாம். சட்டத்தின் ஆட்சின்றது வெவ்வேறு குழுக்களுக்கு வெவ்வேறு மாதிரில செயல்படாது, ஏன்னா எல்லாருக்கும் சமமாக இது கிடையாது. சட்டத்தின் ஆட்சி இறைவழி, சட்டத்துக்கும் இறைவழி மட்டும் சமமாக இருப்பது கிடையாது. அப்போ 1 3 தான் சரி. அப்போ option B is the right answer. Next question, Jana Gana Mana பாடல் எப்பொழுது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆப்ஷன் 24 ஜனவரி 1950, 26 ஜனவரி 1950, 15 ஆகஸ்ட் 1947, 26 நவம்பர் 1940. தேசிய கீதம் எப்போது ஏற்று? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ 24 ஜனவரி 1950. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம் விரும்பினால், ஆப்ஷன் பி பிரதம மந்திரி ஆணையினால், ஆப்ஷன் சி தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் ஆணையினால், ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடிப்படை உரிமைகள் எப்போது நிறுத்தி வைக்கப்படும்? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். இந்த ஆர்டிகல் வந்து 352. Next question, doctor B R Ambedkar அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? ஆர்டிகல் 20, சட்டப்பிரிவு 28, சட்டப்பிரிவு 29, சட்டப்பிரிவு 30, சட்டப்பிரிவு 32. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 32 தான். இது வந்து தனிப்பட்டவர் அவங்க அடிப்படை உரிமைகளுக்கு பாதிக்கப்படும் பொழுது அதை நீதிமன்றத்துக்கு போய் முறையிடுறதுக்கு தான் சட்டப்பிரிவு 32. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களின் தலைவராக செயல்படுகிறவர்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி குடியரசு துணைத் தலைவர், ஆப்ஷன் சி சபாநாயகர், ஆப்ஷன் டி பிரதமர். மாநிலங்களவையின் தலைவர். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி குடியரசு துணைத் தலைவர் தான் மாநிலங்களவை தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த ஆணையம் அல்லது குழு மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன? ஆப்ஷன் 1 எம்.என். வெங்கடாசல ஆணையம், சர்க்காரி ஆணையம், புன்சி ஆணையம், ராஜமன்னார் குழு. இந்த நாலுல எது மத்திய மாநில அரசுகளை பத்தி? ஆன்சர் வந்து என்னன்னா இந்த மூணு தான் மத்திய மாநில அரசு உறவு பத்தி சொல்லியிருக்கோம். எம்.என். வெங்கடாசல ஆணையம் வந்து அரசியலமைப்பை பத்தி ஆராய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டது. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னா 2, 3, 4 தான் ரைட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதை கண்டறிய. அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படும். அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன. அரசியலின் மற்றொரு முகம் அழுத்த குழுக்கள். பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகின்றன. அரசின் கொள்கைகள் உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வருகின்றன. இந்த நாலுல எது தவறுன்னு கேட்கலாம்.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ மட்டும் தவறானது, மற்ற மூணு சரி. அழுத்த குழுக்குன்றது அரசியல் சாரா அமைப்பு, அரசியல் கட்சிகளோட இணைந்து செயல்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கால வரிசைப்படியில் வரிசைப்படுத்துக. தோட்ட தலைவர் சட்டம், இந்து விதவை மறுமண சட்டம், வரதட்சணை தடை சட்டம், அனைவருமான திருத்தக்கான சட்டம். இந்த நாலு கால வரிசைப்படி. இந்து விதவை மறுமண சட்டம் வந்து 1156, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் வந்து 1951, அநாகரிகமான சித்தரித்து வந்து ஈ சிங் 1997, வரதட்சணை தடை சட்டம் வந்து 1961. ஸோ அப்படி பார்த்தா இது ஃபர்ஸ்ட் வரணும், இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த். நமக்கு ஆன்சர் வந்து என்னன்னா 2134, 2134. Answer C is the right answer. Next question, 1977, 2007, 1950, 1948 இங்கே ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம், இந்திய அரசமைப்பு, 42வது திட்டம், மூத்த குடிமக்கள், ரெண்டையும் போட்டு சொல்லியிருக்காங்க. சட்டமும் அதோட வருஷங்களும். நமக்கு 1976 42வது சட்ட திருத்தம், இது மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க, குறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. மூத்த குடிமக்கள் சட்டம் வந்து 2007, இந்திய அரசியலமைப்பு வந்து 1950ல தான் நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஐநா சபை மனித உரிமைகள் பிரகடனம் வந்து 1948. இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா 3421, 3421. Option B is the right answer. Next question, ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கை வெளியிட்டது யார்? Option A Nikhil Dev, option B Mandela, option C Aruna Roy, option D John Kennedy. Answer வந்து ஆப்ஷன் டி ஜான் கென்னடி தான். மனித உரிமை, ஒருத்தரோட மனித உரிமை அச்சுறுத்தப்படும் போது மற்ற எல்லா மனிதனோட உரிமைகளும் அழுத்தப்படும் கூறியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது? Option A 1 to 5, option B 5 to 10, option C 6 to 14 வயசு, ஆப்ஷன் டி 1 to 6 வயசு. இலவச கட்டாய கல்வி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி 6 to 14 வயதுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை கல்விக்கான உரிமை வழங்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூட்டத்தை மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு 30 வயதுக்கு குறைவாக இருத்தல் வேண்டும். மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு, அனுபவம் மற்ற 12 நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 250. இந்த நாலுல எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னா மாநிலங்களவைக்கு 30 வயதிற்கு குறைவா இருக்கக்கூடாது, 30 வயதுக்கு அதிகமா இருக்கணும். ஸோ அப்போ இது கிடையாது. மாநிலங்களவை உறுப்பினர் நேரடியாக மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், இது கிடையாது.
இது கலை 12 நபர்கள் தேர்ந்தெடுப்பாங்க, இது சரி. மாநில மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 280, இதுவும் சரி தான். 238 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, 12 பேர் நியமன உறுப்பினர்களா. ஸோ அப்போ 3 4 தான் சரி. இப்போ answer option B is the right answer. Next question, பொறுத்துக. இந்த சரி ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க, இது அதுக்குரியது. ஆர்டிகல் 15 வந்து நம்மளுக்கு தெரியும், சமய, இன, சாதி, பாலின மற்றும் பிறப்பிட ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவது தடை செய்கிறது. அப்போ 15 வந்து இது. 16 வந்து என்னன்னா பொது, முன்னாடி சொல்லியிருந்தோம், பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல். இப்போ 16க்கு 2. பிரிவு 26 வந்து சமய விவரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம், இது சரி. அப்போ ஆர்டிகல் 29 சப்செக்ஷன் 2 வந்து அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களை பாகுபாடு காட்டுது. அப்போ ஆன்சர் வந்து 1 2 3 4 தான். இப்போ option C is the right answer. Next question, பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்க வழக்கங்களை குறிக்கும். இந்தியா பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. ஆப்ஷன் 1 மட்டும் சரி, 2 சரி, 1 சரி, 2 தவறு, 1 தவறு, 2 சரி. ஆன்சர் வந்து என்னன்னா இரண்டும் சரி, ரெண்டுமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் டேஷ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வி வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. அரசு நிதியுதவி பெறும் சமய கல்வி வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. 14, 28, 29, 30. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி 28வது ஆர்டிகல் 28வது இதுல தான் சமய கல்வி வழங்குவது அரசு நிதியுதவியில் தடை செய்யப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை? ஆப்ஷன் ஏ ராஜதந்திர மற்றும் ராணுவ அதிகாரங்கள், மாநில அரசு தலைமை வழக்கறிஞரை நியமித்தல், சட்டசபைகளை கலைத்தல், மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறுபரிசீலனை செய்தல். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ ராஜதந்திர மற்றும் ராணுவ அதிகாரிகள் தொடர்பான இது வந்து கவர்னரோட அதிகாரம் இல்லை, மற்ற 3 கவர்னரோட அதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதி குடியுரிமையை பற்றி கூறுகிறது? ஆர்டிகல் 1, ஆர்டிகல் 2, பகுதி 1, பகுதி 2, பகுதி 5, பகுதி 6. இல்லை எது என்ன குடியுரிமை பற்றி பேசுது? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி பகுதி 2 தான். பகுதி 1ன்றது மாநில மற்றும் யூனியன் பிரதேச எல்லைகளை பற்றி பேசுறது. பகுதி 5 வந்து சென்ட்ரலு மத்திய அரசாங்கத்தை பற்றி பேசுறது. பகுதி 6 வந்து மாநில அரசாங்கத்தை பற்றி பேசுறது, ஸ்டேட். நெக்ஸ்ட் கொஸ்டின், விரைவு நீதிமன்றங்கள் டேஷ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆப்ஷன் ஏ 11வது நீதி ஆணையம், ஆப்ஷன் பி உச்ச நீதிமன்றம், ஆப்ஷன் சி பாராளுமன்றம், ஆப்ஷன் டி நிர்வாக சீர்திருத்த குழு. விரைவு நீதிமன்றங்கள் டேஷின் பரிந்துரையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ 11வது நீதி ஆணையத்தோட பரிந்துரை தான் விரைவு நீதிமன்றங்கள் நியமிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், 1953ஆம் ஆண்டு மாநில சீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? S K Dhar, Pattabhi Sitaramayya, Nehru, Fazal Ali.
1953 மாநில சீரமைப்பு ஆணையத்துக்கு தலைவர். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி ஃபசல் அலி தான். இவர் வந்து டிசம்பர் 1950 இந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கும், அதுக்கு தலைவராக இருந்திருப்பாரு. 22 செப்டம்பர் 1955 தான் அறிக்கை அவரோட ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் 1 பட்டியல் 2 ஒப்பீடு. இங்கே ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க, ஆளுநர் சார்ந்த ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க, இங்கே அவரோட அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. இது எதோட மேட்ச் பண்ணும். ஆர்டிகல் 156 விதி 156 வந்து அவரோட பதவிக்காலத்தை சொல்லும். ஆர்டிகல் 165 வந்து ஆளுநர் வந்து அட்வொகேட் ஜெனரலை நியமிக்கிறது. ஆர்டிகல் 200 வந்து அவர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கிறது பற்றி கூறுறது. ஆர்டிகல் 185 வந்து ஆளுநரோட நியமிப்பு. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னா 3 4 1 2, 3 4 1 2, option A is the right answer. Next question, கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது? விதி 266, விதி 256, விதி 112, விதி 100. பண மசோதா சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டது? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி விதி 110 தான் பண மசோதா சொல் வரையறுக்கப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் மற்றும் என தலைப்பில் சரத்துக்கள் எந்த சட்ட திருத்தம் திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளது? 72, 42வது சட்ட திருத்தம், 46வது சட்ட திருத்தம், 76வது சட்ட திருத்தம், 86வது சட்ட திருத்தம். அடிப்படை கடமைகள் என்ற தலைப்பில் எந்த சட்டத்தில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும், எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டிருக்கும்? ஆன்சர் வந்து என்னன்னா 42வது சட்ட திருத்தம் 1976லயும் 86வது சட்ட திருத்தம் 2002லயும் தான் அடிப்படை கடமைகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். ஃபர்ஸ்ட் 1976 42வது சட்ட திருத்தத்துல 10 கடமைகளை 51Aல சேர்த்திருப்பாங்க. ஒரு உட்பிரிவு உருவாக்கி அதுல 10 கடமை, 10 அடிப்படை கடமைகள் சேர்த்திருப்பாங்க. 2002ல இதுல சட்ட திருத்தம் கொண்டு வந்து 11வது கடமையா 6 to 14 வயதுவனருக்கு கட்டாய கல்வி வழங்குதல் வந்து பெற்றோரின் கடமையா 11வது கடமையா சேர்த்திருப்பாங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் தான் நமக்கு சரி. அப்போ answer option D is the right answer. ஃபர்ஸ்ட்டும் ஃபோரும் தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் மீதான நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டிருந்தவர் யார்? அடிப்படை உரிமைகள் மீது கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தை கொண்டவர் குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்றம், பாராளுமன்றம், லோக்சபா. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி பாராளுமன்றத்துக்கு தான் அடிப்படை உரிமைகள் மீது கட்டுப்பாடு மீது அதிகாரம் இருக்கு, மற்ற யாருக்கும் கிடையாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத கூற்றை கண்டறிக. பகுதி 1 யூனியன் பிரதேசம், பகுதி 2 அடிப்படை கடமைகள், பகுதி 4 வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள், பகுதி 6 மாநில அரசாங்கம். இது 4ல இது பொருந்தாது. 1 யூனியன் பிரதேசம் ரைட்டு தான். 2 வந்து அடிப்படை கடமைகள் கிடையாது. 2 வந்து குடியுரிமை பத்தி பேசுறது. அடிப்படை கடமைகள் வந்து 4Aல தான் அடிப்படை கடமைகள் பற்றி பேசுவாங்க. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் இது சரிதான். ஆறாவது வந்து பகுதி 6 வந்து மாநில அரசாங்கம், இதுவும் சரிதான். ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் நிதி கொள்கையை வடிவமைக்கப்படுவது பின்வருவனற்றுள்ளது. நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவது: திட்டக்குழு, நிதியமைச்சகம், இந்திய பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம், ரிசர்வ் வங்கி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி நிதியமைச்சகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் ஜனாதிபதி, துணைத் தலைவர் அதாவது துணை ஜனாதிபதி, பிரதம மந்திரி, நிதியமைச்சர். பிளானிங் கமிஷனோட ஹெட் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி பிரதம மந்திரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி எதில் இருக்குன்னு கேட்டாங்க. மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி விதி 24, விதி 23, விதி 26, விதி 20. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ஆர்டிக்கிள் 26 தான் கல்வி அடிப்படை உரிமை விதி, மனித உரிமை பிரகடனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பின் கர்த்தாக்கள் முதலில் தோன்றினார். ரஷ்யா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இந்தியா, இங்கிலாந்து. ஆன்சர் வந்து என்னன்னா அமெரிக்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தவர். ஆப்ஷன் ஏ எட்வின் ஹெட்டேன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் மற்றும் தாகூர், ஜவஹர்லால் நேரு மற்றும் எட்வின் ஹெட்னஸ். ஆப்ஷன் டி ராணி விக்டோரியா மற்றும் ஜவஹர்லால் நேரு. நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தார். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ எட்வின் ஹெட்டேன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 352, சட்டப்பிரிவு 360, சட்டப்பிரிவு 365, சட்டப்பிரிவு 300. குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றார். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 356. மாநிலத்தில் அவசர நிலையை அறிவிச்சு அங்க மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் தான் குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை டேஸ் ஆண்டில் தொடங்கப்பட்டது. 1763, 1688, 1668, 1663. முதல் மாநகராட்சி டேஸ் ஆண்டில் தொடங்கும். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி 1688 தான் முதல் மாநகராட்சி சென்னை தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? England, China, Soviet Union, France. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ இங்கிலாந்துல தான் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமைகள் மற்றும் அதன் சரியான உரிமைகளோடு முறையே பொருந்தும். வாக்குரிமை, சுங்க உரிமை, பாதுகாப்பு உரிமை, குழந்தை தொழிலாளர், பண்பாட்டு உரிமை, சுதந்திர உரிமை, அரசியல் உரிமை, சுதந்திர உரிமை. வாக்களிக்கும் உரிமைன்றது அரசியல் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமைன்றது சுதந்திர உரிமை. யார் வேணாலும் சங்கம் அமைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கு, சுதந்திர உரிமை. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை வந்து பண்பாட்டு உரிமை. குழந்தை தொழிலாளர் உரிமை வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா 3 4 1 2, 3 4 1 2, option A is the right answer.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஜிஎஸ்டி எப்போ பாஸ் பண்ணாங்க பார்லிமெண்ட்னு கேட்குறாங்க. 1 ஜூலை 2017, 29 மார்ச் 2017, 22 மார்ச் 2016, 22 மார்ச் 2017. பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது ஜிஎஸ்டி? ஆன்சர் வந்து என்னன்னா 29 மார்ச் 2017 தான் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிருப்பாங்க. நடைமுறைக்கு வந்தது வந்து 1 ஜூலை 2017. நெக்ஸ்ட் கொஸ்டின், மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1960, 1963, 1965, 1965. மயில் இந்திய தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி 1963. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Okay guys, thank you, bye.